Welcome to Reka Narasimar channel. இன்னைக்கு குருவாயூரப்பன் மிராக்கிள்ஸ் பார்க்க போகிறோம். குருவாலையும் வாயுவாலையும் அந்த விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணது தான் குருவாயூரப்பன். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ருத்ர தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. மிகவும் விசேஷமான தீர்த்தம். ருத்ர தீர்த்தத்தில் சிவன் பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலமாக தவம் புரிந்தார். அந்த ருத்ர தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு எடுத்து தலையில் வச்சாலோ இல்லை நம்ம கால் கையில் நம்ம தெளிச்சுக்கிட்டாலோ இல்லை ஒரு சொட்டு குடித்தாலுமே அவ்வளோ ஒரு விசேஷம், தீராத நோய்கள் தீரும். அதே மாதிரி கால சர்பதோஷம் சர்பதோஷம் நீங்கக்கூடிய ஒரே ஸ்தலம் பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன். இந்த குருவாயூரப்பன் பார்த்தீங்கன்னா பரிஷித் மன்னர்னு ஒருவர் வந்து ஆண்டு வந்தார். அப்போ வந்து அவர் நாகம் தீண்டினதால மாண்டுட்டார். அவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் ஜனமேஜெயம் வந்து ஆண்டு வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையின் மரணத்திற்கு காரணமான நாகங்களை பார்த்தீங்கன்னா கொன்று லட்சக்கணக்கான நாகங்களை கொன்று குவித்தார். அந்த ஜனமேஜெயம் எவ்வளோ யார் யாரோ சொல்றாங்க, அவர் கேட்கவே மாட்டார். அவ்வளோ பெரிய யாகசாலை வளர்த்தி கொன்று தீர்த்தார். இதனால பார்த்தீங்கன்னா தசகன்னு ஒரு நாகத்தோட தலைவர் பார்த்தீங்கன்னா அந்தணரை பார்த்துட்டு இதே மாதிரி என்னுடைய விரதம் எல்லாம் அழிந்து வருகிறது, நீங்கள் தான் காப்பாற்றணும் சொல்லி சொல்றார். அந்த அந்தணர் பார்த்தீங்கன்னா ஜனமேஜெயம்கிட்ட போய் எவ்வளோ எடுத்து சொல்றார். அப்பொழுதும் அவர் கேட்கவில்லை. ஜனமேஜெயத்துக்கு நாகத்தை சாகடிச்சு மாண்டு மாண்டு பார்த்தீங்கன்னா நாகங்கள் மாண்டு போய் என்ன ஆகுதுன்னா அவருக்கு தொழு நோயின்னு ஒரு நோய் வந்துருது. அந்த தொழு நோய் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அவர் வந்து யாகத்தை நிறுத்துறாரு. அந்தணர் சொல்றாரு, இந்த தொழுநோய் உங்களுக்கு சரியாகணும்னா குருவாயூரை போய் நீங்க தரிசிங்க, உங்களுக்கு சரியாயிடும். அவர் குருவாயூரப்பனை போய் தரிசிக்கிறார். 10 மாதங்கள் அங்கேயே தங்கியிருக்கிறார். தொழுநோய் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இன்றளவுமே பார்த்தீங்கன்னா இப்பொழுது அட் ப்ரெசன்ட் there is no தொழுநோயின்னு ஒன்று இல்லவே இல்லை. பட் எந்த ஸ்கின் டிசீஸ், வாதம், தொழு, what ever எந்த நோய்கள் தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன். அங்கே எடைக்கு எடை என்ன வெயிட்க்கு நம்ம ஈக்குவலாக கொடுக்குறோமோ அது ரொம்பவே விசேஷமானது. எடைக்கு எடை ஜீனி கொடுத்தோம்னா சுகர் வராது, மெயினாக நமக்கு வறுமை நீங்கும். அதே மாதிரி எடைக்கு எடை கஷ்டப்படுறவங்க ஈவன் தீர்த்தம் கூட கொடுக்கலாம். அரிசி, வெல்லம், சர்க்கரை என்னென்ன வேணுமோ எல்லாமே நம்ம வேண்டிக்கிட்டு கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாகதோஷம். அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால சர்ப தோஷம் ஏற்படுது. குருவாயூரப்பன் தான் பார்த்தீங்கன்னா சரி பண்றாரு. இந்த கர்மாவின் விதிப்படி பார்த்தீங்கன்னா நாகங்களுக்கு யார் பூர்வ ஜென்மத்துல என்ன நம்ம வந்து நாகத்தை கொன்று போட்டாலோ இல்லை ஏதாவது நம்ம வந்து தவறு வைத்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு இந்த நோய் வரும், தொழு நோய். இதை சரி பண்ண குருவாயூரப்பனால அந்த தொழுநோய் இருந்த அடையாளமே தெரியாத மாதிரி சரி பண்ணிட்டார். அதே மாதிரி நாராயணி பட்டர், இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நாராயணியத்தை எழுதினவர். நாராயணியம் is most powerful. Narayaneeyam பார்த்தீங்கன்னா மகாபெரியவா கூட அருள் பண்ணார். கேன்சர் நிவாரணின்னு அஸ்மின் பராத்மன் ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா கேன்சர் நிவாரணி ஸ்லோகம் 48 டேஸுக்கு 48 டைம்ஸ் சொன்னோம்னா அந்த அவருக்கு ஈவன் கேன்சராக இருந்தாலுமே க்யூர் ஆகக்கூடிய ஒரு நிவாரணி தான் அஸ்மின் பராத்மன் ஸ்லோகம். அது ஒரே ஒரு ஸ்லோகம். நாராயணியத்தில் 100 ஸ்லோகாஸ் இருக்கு. ரொம்பவே விசேஷம் நாராயணியம் படிக்கிறது.
நீங்கள் இன்னும் குருவாயூரை தரிசிக்கலைன்னா மறக்காமல் போய் தரிசிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி குருவாயூரப்பனை பார்த்துட்டு கையோட மகாதேவாக சிவன் டெம்பிளுக்கு போகணும். அது எங்கன்னா மம்மியூர், குருவாயூருக்கு பக்கத்திலே இருக்குது. அப்பொழுது தான் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விக்கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த குருவாயூரப்பன். எத்தனையோ பேருக்கு அருள் செஞ்சிருக்கிறார். கேசவன் ஒரு யானை இருந்துச்சு. ஈவன் ஏகாதசிக்கு அந்த யானை ஒன்றுமே சாப்பிடாது. நமக்கெல்லாம் மார்னிங் சாப்பிடலனாலே ஒரு மாதிரி இருக்கும். யானை வயிறு எவ்வளோ பெருசு, யானைக்கு தீனி போட்டு மாலுமா அந்த யானை பார்த்தீங்கன்னா ஏகாதசி ஃபுல் டே சாப்பிடாதான். அதே மாதிரி கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும்னு அதுக்கு நன்னா தெரியுமா. கிருஷ்ணரை அப்படி பார்க்குமா. கிருஷ்ணரை வந்து அது அப்படியே பார்த்து பார்த்து கிருஷ்ணரோட பாதத்தை, முகத்தை, கண்ணை பார்த்து அப்படியே ரசிக்குமா அந்த கேசவன் யானை. ஸோ குருவாயூரால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய மிராக்கல்ஸ் வந்து அவங்க டே டு டே லைஃப்பில் பார்த்துருக்காங்க. ஸோ நம்பிக்கையோடு நீங்களும் ப்ரே பண்ணுவங்க, எதுவாக இருந்தாலுமே கிடைக்கும். குருவாயூரப்பனை போய் நீங்கள் இன்னும் தரிசிக்கலைன்னா தரிசிங்க, அவசியம் மம்மியூரையும் பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.